ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். தென்காசி பழைய குற்றாலம் தெற்கும் மேற்கும் உயரமான மலை மலைகள் இருக்கக்கூடிய வாஸ்து பலம் பொருந்திய சொர்க்க பூமி என்றழைக்கப்படும் பாரிமவுண்ட் என்ற லொக்கேஷனில் எங்கள் குருநாதரோட பிரம்மாண்டமான வாஸ்துப்படி அமைந்துள்ள எப்படி வந்திருக்கு வாங்க பார்க்கலாம். தெற்கும் மேற்கும் உயரமான மலைகள், வடக்கும் கிழக்கும் அதிக காலியிடம், அதாவது சமமான லேண்டு. வாஸ்து முறைப்படி மனை மனையை சுற்றிலும் வாஸ்து விதிகளின்படி செட்பேக் விட்டு காம்பவுண்ட் வீட்டை சுற்றிலும் நான்கு புறமும் செட்பேக் வந்து தெற்கை விட வடக்கு அதிக காலியிடமும் மேற்கை விட கிழக்கு அதிக காலியிடமும் வீட்டுச் சுவரும் காம்பவுண்டு சுவரும் தொடாதவாறு வாஸ்து முறைப்படி அமைக்கப்பட்டுள்ளது. வாசல் அமைப்பும் மற்றும் ஜன்னல் அமைப்பு ஒவ்வொன்றும் உச்சப்பகுதியில் அமைக்கப்பட்டுள்ளது. G plus two duplex house என்பதால் உள்படிக்கட்டு மேற்கு நடுப்பகுதியிலும் அமைந்துள்ளது. வாஸ்துவிற்குரிய மற்றொரு பலம் சதுரம் செவ்வகம் என்பது ஒவ்வொரு ரூம் அமைப்பிலும் பார்ப்பது மிகவும் சிறப்பு. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஹால், கிச்சன், ரெண்டு பெட்ரூம் ப்ளஸ் அட்டாச் பாத்ரூமோட மற்றும் ஃபஸ்ட் ஃப்ளோர் ரெண்டு bedroom and living area. Second floor வந்து ரெண்டு பெட்ரூம். அடுத்து மலையை ரசிக்கிற மாதிரி, அதாவது இயற்கை வரமான மலையை ரசிக்கிற மாதிரி விசாலமான ஓப்பன் டெரஸ் என அனைத்து வசதிகளுடன் வாஸ்து அமைப்பை பிளான் போடுவதிலிருந்தே முடிக்கும் வரை கட்டிட அமைப்பில் முறைப்படுத்துவது மூலமாக சொந்த வீடு, அதிலும் வாஸ்து பலம் பொருந்திய வீட்டின் வளர்ச்சி என்பது வீட்டு உரிமையாளரும் அவருடைய குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் மற்றும் அடுத்த தலைமுறைக்கும் சிறப்பான அனைத்து செல்வங்களும் இழப்பில்லாத வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வீடு கட்டுமான தொழிலில் ஈடுபடுபவர்களுக்கும் மற்றும் கான்ட்ராக்டருக்கும் அடுத்த வளர்ச்சி வாஸ்து முறைப்படி கட்டுற கட்டிடங்கள் அனைத்துமே அனைவருக்கும் கிடைக்கும். சொந்த வீடு என்பது சின்னதோ பெரியதோ வாஸ்து முறைப்படி கட்டி பெரு வாழ்க்கை வாழ அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். வீடு ஏற்கனவே கட்டி முடித்தவங்களுக்கும் சரி, இப்போ கட்டிட்டு இருக்கவங்களுக்கும் சரி, அடுத்து வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, வாஸ்துவில் வாஸ்து பார்த்து முறைப்படி கட்டிக்கிறது ரொம்ப நல்லது. Thanks for வாட்சிங். Hope this help you.